காலமே தேவனை தேடு.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, காலமே தேவனை தேடு இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இந்த நாள் மகிமையின் நாளாக, இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக, இந்த நாள் வெற்றியின் நாளாக கர்த்தர் உங்களுக்கு அருளி செய்வார். இந்த நாளிலே நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் பாக்கியம், நன்மை, கிருபை, செல்வம், செழிப்பு, பெயர், புகழ், ஆஸ்தி அத்தனையும் கர்த்தர் கொடுப்பார். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இந்த நாள் ஒரு விசேஷித்த நாள், இந்த நாள் பெரிய நாள், இந்த நாள் பெரிய வெள்ளிக்கிழமை. இந்த பெரிய வெள்ளிக்கிழமையிலே காலமே தேவனை தேடி நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உலகம் முழுவதும் இந்த நாளை விசேஷித்த நாளாக கொண்டாடுகிறது. காரணம் என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிசாசை ஜெயித்த நாள், இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்த நாள். உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்காக இந்த உலகத்தில் யாராவது மரிப்பாங்களா? ஒருத்தர் சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. கணவன் சொல்லுவாங்க, நீ தான் என் உலகம், நீ தான் என் உயிர். உங்களுக்காக மரிப்பாங்களா? மனைவி சொல்லுவாங்க, எல்லாமே நீங்கள் தான், என் உயிரே நீங்கள் தான். மரிப்பாங்களா? இல்லை, இல்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதம் என்ன சொல்லுகிறது? வெளிப்படுத்தின விசேஷம் 1:18 வாசித்து பாருங்கள். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். இந்த குட் ஃப்ரைடேல இயேசு மரித்தார் உங்களுக்காக, எனக்காக. ஆனால் மரித்த இயேசு இன்னும் உயிரோடு இருக்கிறார். வேதம் சொல்லுது, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக மரித்தார்? பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்காக எனக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரிக்கிறார். ஸோ அவர் உங்களுக்காக எனக்காக என்னுடைய பாவத்திற்காக அவருடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தினார். அதுதான் குட் ஃப்ரைடே. ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, குட் ஃப்ரைடே அன்னைக்கு எருசலேமில் இயேசு கிறிஸ்து சிலுவையை தூக்கி கொண்டு சென்ற அந்த பாதையில் நடந்து செல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அன்றுடைய கிருபையினால் 2014வது வருஷம் ஏப்ரல் மாதம் குட் ஃப்ரைடே அன்னைக்கு இஸ்ரவேல் தேசத்திற்கு செல்லவும் இயேசு கிறிஸ்து சிலுவையை தூக்கி கொண்டு நடந்து சென்ற அந்த பாதையில் அந்த வெள்ளிக்கிழமையில் நானும் செல்லவும் கர்த்தர் கிருபை பாராட்டினார். அந்த நேரம் என்னையும் அறியாமல் என் இருதயத்தில் கண்ணே, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இன மக்களும் வந்திருக்கிறாங்க. பிளாக் பீப்புள் இருக்கிறாங்க, ஒயிட் பீப்புள் இருக்கிறாங்க, எல்லோ பீப்புள் இருக்கிறாங்க, ப்ரௌன் பீப்புள், நம்ம 4 கலர் பீப்புளும் அங்கே இருக்கிறாங்க. மண்ணு போட்டால் கீழே விழாது. அத்தனைவருடைய கண்களிலும் வேதனை. ஒரே ஒரு காரியம், இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினார், இயேசு எனக்காக மரித்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்காக இந்த உலகத்தில் யாருமே மரிக்க மாட்டாங்க. சொல்லுவாங்க, நான் யாரும் மரிக்க மாட்டாங்க. சமீபத்தில் ஒரு சகோதரர் அவரோடு கூட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்னார், எனக்கு ஒரு அழகான ஒரு மனைவி, ஆசீர்வாதமான மனைவியை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனால் அந்த மனைவி எனக்கு கிட்னி தேவைன்னு சொல்லும் பொழுது என் மனைவி தைரியமாக சொன்னாங்க, வேறு யார் கிட்னினாலும் வைங்க, நான் என் கிட்னியை தரமாட்டேன். காரணம், நான் உயிரோடு இருக்கணும். அதுக்கு அவங்க சொன்ன பதில், நீங்கள் செத்துட்டிங்கன்னா பிள்ளைகளை யார் பார்ப்பா? நான் உயிரோடு இருந்தால் தான் பிள்ளைகளை பார்க்க முடியும். நீங்கள் செத்துட்டிங்கன்னா இந்த குடும்பத்தை யார் பார்ப்பா? நான் உயிரோடு இருந்தால் தான் பார்க்க முடியும். நானும் உங்களுக்கு கிட்னியை கொடுத்துட்டு நீங்களும் செத்து நானும் செத்து நம்ம குடும்பம் அனாதையானுமா? பிரியமான தெய்வ பிள்ளைகளை, யாரும் உங்களுக்காக ஜீவனை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடுத்தார். இயேசு மரித்தார். எதற்காக? உங்களை மீட்பதற்காக. ஒரே ஒரு வார்த்தை இந்த முழு வேதாகமத்திலையும் ரட்சிப்பின் கீவேர்டு, ரட்சிப்பின் கீவேர்டு. ரோமர் 10:9 என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவார்.
ஒரே ஒரு காரியம்தான், ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். ஆண்டவரே, என்னுடைய பாவத்திற்காக நீர் மரித்து என்னை மீட்பதற்காக உயிரோடு எழும்பினீர். இதை என் இருதயத்தில் விசுவாசிக்கிறேன். சொல்லி பாருங்க, உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் பரிசுத்தமாய் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் நன்மை தொடரும். இன்றைக்கும் இன்றைக்கும் இந்த குட் ஃப்ரைடே நீங்கள் ஒரு சின்ன தீர்மானம் பண்ணுங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பேன். இயேசு உனக்காக மரித்தார், சிலுவையில் உனக்காக ரத்தம் சிந்தினார், உனக்காகவே இயேசு வாழ்ந்தார். இந்த ஒரே ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க, எத்தனை பேர் மனம் திரும்புகிறாங்க பாருங்க. நிச்சயமாக மனம் திரும்புவாங்க. இந்த நாள் சரித்திரத்திலேயே மகிமையான நாள், குட் ஃப்ரைடே. இயேசு நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்த நாள். இதை நம்ம நினைவு கூறணும். மாத்திரமல்ல, மரித்தவர் மரித்த வண்ணமாக அல்ல, அவர் உயிரோடு எழும்பினார் என்று விசுவாசிக்க வேண்டும். இதோ மரித்தேன், சத்தா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். வெளிப்படுத்தல் முதல் அதிகாரம் 18 வசனத்தின்படி உங்களுக்காக மரித்தார், உங்களோடு கூட இயேசு இன்னைக்கு ஜீவிக்கிறார். இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு மத்தேயு 28:20 வாசித்து பாருங்க. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உன் கூட இருப்பேன். எனக்கும் உங்களுக்காக மரித்தார், உங்களுக்காக உயிர்த்தெழுந்தார். இதுதான் சத்தியம். இதை நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், இதை ஏற்றுக்கொள்ளுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவாதி தேவன் என்னோடு இருக்கிறதற்காக நன்றி. எனக்காக மரித்து, இந்த உலகத்திற்காக மரித்து, இதை நான் உலகத்துக்கு எடுத்து சொல்லுவேன் என்கிற தரிசனத்தோடு இவர்களை ஆசீர்வதியும். இந்த நாள் இவர்கள் செய்கிற ஒவ்வொரு தொழில், ஒவ்வொரு வேலை, ஒவ்வொரு காரியத்திலையும் நன்மையும் கிருபையும் செல்வமும் செழிப்பும் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.